சுவையான இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 100 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளி நல்லா பொடுசாக நறுக்கிக்கோங்க. இது வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள். நான் சொல்கிறது ஒரு அரை கிலோ இறாலுக்கு. எண்ணெய் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வாசனைக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா தான் அது வந்து நல்லாயிருக்கும் இறால் செய்கிறதுக்கு. கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு சோம்பு தான் தாளிக்கணும். இதுக்கு சோம்பு வாசனை தான் நல்லாயிருக்கும். பெருஞ்சீரகத்தை போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்புறம் நல்லா அந்த சின்ன வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கிறத போட்டு கருவேப்பிலையோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கிக்கணும். வதங்கிதை பாருங்கள், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த திகட்டாது நம்மளுக்கு. மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அப்புறம் அந்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் தக்காளி டக்குன்னு வதங்கும். நல்லா உப்பு போட்டு வதக்கிக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது தெரியும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூளை அதில் கொட்டிக்க வேண்டியதுதான். குழம்பு மிளகாத்தூள் அதை கொட்டி நல்லா கிண்டி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சு அதை நல்லா கொதிக்க விட்ருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிச்சிச்சின்னா அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதோட கண்டென்ட் வந்து வேறு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி வர சமயத்தில் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கிண்டி உப்பு இருக்கான்னு சரி பார்த்துட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாலை எடுத்து குழம்புல போட வேண்டியதாங்க. அதில் போட்டிங்கன்னா போட்டு ஒரு வதக்கு வதக்கி அந்த இறால் தண்ணியை கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் அதை அப்படியே லைட்டாக வதக்கிட்டு ஒரு மூடியை போட்டு மறுபடியும் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே மிதமான தீயில மூடி வச்சிங்கன்னா நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வந்திருக்கும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வெந்திருக்கான்னு இறாலை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. வெந்துருச்சுன்னா விட்ருங்க, இல்லாட்டி இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சுட்டு எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கிட்டு கொத்தமல்லி தழையை போட்டிங்கன்னா போதுங்க. அருமையான இறால் தொக்கு ரெடி. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி.